அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக ஒன்றை விட்ட ஒரு நாள் காணொலி பார்த்து கொண்டு வரோம். அந்த வகையில பிள்ளை இன்றைக்கு ஒரு காணொலி பார்க்க போறோம். அதுக்கு முதல் தரம் மூன்று, தரம் நாலு, தரம் அஞ்சு மாணவர்கள் காணொலிக்குள்ள உங்களோட பேரை பதிவு செய்து கொள்வீங்கள். ஒவ்வொரு நாளும் யார் பேர் பதிவு செய்திருக்கிறீங்களோ அவை குழுக்கள் முறையில் தெரிவு செய்து மூன்று பேருக்கு இங்கே வந்து நுண்ணறை புத்தகம் அனுப்புவேன் மாதம் முடிவில். சரியா? அடுத்தது தார கேள்வியில் ஒவ்வொரு நாளும் கொப்பில் எழுதி வச்சுக்கொள்ளுவோம். இது வந்து உங்களோட பரீட்சை காலங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதை நாங்கள் நேரடியாக கேள்விக்கு போவோம். கேள்வியை பாருங்க. ஒரு நான்முகியின் நாலு முகங்களில் ஒரு முகத்தில் ஓர் இலக்கம் வீதம் ஒன்று ரெண்டு மூன்று நாலு ஆகிய இலக்கங்கள் எழுதப்பட்டுள்ளன. அப்ப நான்முகின்னா பிள்ளைகளுக்கு தெரியும், நான்முகின்னா எங்களுக்கு நாலு பக்கம் இருக்கு. சரியா? அப்ப நாலு இலக்கம் எழுதப்பட்டிருக்குது. இவ்வாறு இலக்கங்கள் எழுதப்பட்டுள்ள ரெண்டு நான்முகிகளை ஒரு மேசை மீது வைக்கும் போது ரெண்டு நான்முகிய பிள்ளைகள் மேசையில வைக்க போயிடும். மேசையுடன் தொடுகை உறாத, மேசையில படாத ஒரு நான்முகி நாங்கள் வச்சோம்னா பிள்ளைகள் ஒரு பக்கம் மேசையில தொடுபடும், மிச்சம் மூன்று பக்கம் மேசையில தொடாது. அது மாதிரி ரெண்டு நான்முகி வச்சிருக்கோம். தொடுகை உறாத முகங்களின் இலக்கங்களின் கூட்டுத்தொகை பதினஞ்சாம். ஓகேவா? மேசையுடன் தொடுகை உறும் ரெண்டு முகங்களில் உள்ள இலக்கங்களின் கூட்டுத்தொகை யாது? அப்ப மொத்த இலக்கம் மூணாண்டு கண்டுபிடிப்போம். ஒன்று ரெண்டு மூன்று நாலு, ஒன்று ரெண்டு மூன்று நாலு. இதை கூட்டுவோம். நாலு மூன்று ஏழு, ஏழு ரெண்டு ஒன்பது, ஒன்பது மூன்று பத்து இருக்கு. இதே மாதிரி ரெண்டு என்று சொன்னால் அடுத்ததுக்கும் பத்து இருக்கு. பத்து பத்து இருபது. இந்த மொத்த கூட்டுத்தொகை, அதோட மொத்த இலக்கங்கள் கூட்டுத்தொகை இருபதா இருக்கும். தொடுகை உறாத பக்கங்கள்ல இருந்து மொத்தத்தை கழிச்சு விட்டோம் என்றால் மிச்சம் தொடுகை உற பக்கங்களாக இருக்கும். அப்ப இருபதுல இருந்து தொடுகை உறாத பக்கம் பதினஞ்சு கழிப்போம். இருபதுல பதினஞ்சு போனா அது அஞ்சு. அப்ப அந்த ஐந்து தான் என்னவா இருக்க போது தொடுகை உற பக்கங்கள் என்ற எண்ணிக்கையா இருக்க போகுது. ஏன்னா தொடுகை உறாத பக்கங்கள் எண்ணிக்கை பதினஞ்சு, மொத்தம் இருபது. அப்ப இருபதுல இருந்து அந்த பதினஞ்சு கழிச்சுட்டு நாங்கள் அப்ப அது தொடுகை உற பக்கங்கள் என்ற எண்ணிக்கையா இருக்கும். அது வந்து ஐந்தாக இருக்கும். ஓகே பிள்ளைகள், தொடர்ச்சியாக இன்னொரு காணொலியில் சந்திக்கின்றேன். ஓகே பிள்ளைகள், பாய். என்னுடைய சூம் கிளாஸஸ் நடந்து கொண்டிருக்குது. இது வந்து batch one, batch two, batch த்ரீன்னு போய் கொண்டிருக்குது. உங்களுக்கு எந்த பேட்சில் ஜாயின் ஆக இருப்போமோ அந்த பேட்சில் நீங்கள் ஜாயின் ஆகிக்கொள்ளலாம். அது தொடர்பான டீட்டெயில்ஸ் வந்து பின்னர் நான் ஷேர் பண்ணுறதை நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. அதில் இருக்க கண்டாக்ட் நம்பரை நீங்கள் கால் பண்ணி உங்களோட அட்மிஷனை எடுத்துக்கொள்ளலாம். தொடர்ச்சியாக இன்னொரு காணொலியில் சந்திக்கிறேன். Okay, bye.